முன்னாள் பிரதமர் மகாதீர் தம்முடைய சொத்து விவரங்களை அறிவிக்க கோரி அவருக்கு மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையமான MACC notice எதுவும் வழங்கவில்லை என்று அவ்வாணையத்தின் தலைவர் தான்ஸ்ரீ அசாம் பாக்கி நேற்று தெரிவித்துள்ளார். மகாதீர் மீது விசாரணை நடத்தப்பட்டு வருவதை கடந்த மாதம் MACC உறுதிப்படுத்தியது. அந்த விசாரணை சொத்து பிரகடனம் சம்பந்தப்பட்டது என்று பின்னர் அசாம் பாக்கி விளக்கினார். சொத்து விவரங்களை அறிவிக்க கோரி இப்போதைக்கு அவருக்கு நோட்டீஸ் எதையும் தாங்கள் வழங்கவில்லை என்று நேற்று நடைபெற்ற செய்தியாளர்கள் கூட்டத்தில் அவர் கூறினார். தேசிய பத்திரிகையாளர்கள் தின கொண்டாட்டமான ஹவானா 2024 நிகழ்வில் நேற்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கலந்து கொண்டார். இதில் மலேசியா மற்றும் Cambodia, Indonesia, Singapore, Vietnam, Philippines, Brunei, Timor Leste, China, தென்கொரியா, கத்தார், குவைத் மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளில் இருந்து சுமார் 1000 ஊடகவியலாளர்கள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பெரும்பான்மை மலாய்க்காரர்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்ற அம்னோவின் தற்போதைய தலைமைத்துவம் தவறுமானால் அக்கட்சி அஸ்தமனமாகிவிடும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவர் தெங்கு ரசாலி ஹம்சா நேற்று எச்சரித்துள்ளார். அம்னோவில் மாற்றம் தேவை என்பதை ஒப்புக்கொண்டு கட்சியின் உயர்மட்ட தலைமைத்துவத்தில் புதிய தலைவர்களும் இளம் தலைவர்களும் அனுமதிக்கப்பட வேண்டும் என்று அக்கட்சியின் ஆலோசகருமான தெங்கு ரசாலி இணைய பத்திரிகை ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் வலியுறுத்தியுள்ளார். நாடு தழுவிய நிலையில் நேற்று SPM தேர்வு முடிவுகள் வெளியாகின. ஐந்தாம் படிவ மாணவர்களுக்கான இந்த தேர்வில் தமிழ் மொழி, தமிழ் இலக்கியம் இரு பாடங்களையும் தேர்வு பாடமாக எழுதி மிக சிறந்த தேர்ச்சியினை இந்திய மாணவர்கள் பெற்றுள்ளனர். தேசிய நிலையில் 2023ஆம் ஆண்டுக்கான தமிழ் மொழி, தமிழ் இலக்கிய பாடத்திற்கான தேர்ச்சி விகிதம் உயர்ந்துள்ளது. இந்த இரு பாடத் தேர்வுகளிலும் இந்திய மாணவர்கள் 11A, 10A, 9A என்று தேர்ச்சி பெற்று சாதனை புரிந்துள்ளனர். கடந்த 2023ஆம் ஆண்டில் தமிழ்மொழி தேர்வு எழுதிய மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை 7648 ஆகும். கடந்த ஆண்டை காட்டிலும் 1.0 விழுக்காடு உயர்வு கண்டுள்ளது. கடந்த மே 10ஆம் தேதி காலமான டத்தோ முதாங் தகாலுக்கு பதிலாக மேலவைத் தலைவராக நியமிக்க பல பெயர்கள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். இருப்பினும் பெயர் பட்டியல் இன்னும் விவாதிக்கப்படவில்லை என்று அவர் கூறினார். நேற்று Sarawak premier Tan Sri Abang Johari Tun Openg உடனான சந்திப்பிற்கு பிறகு செய்தியாளர்கள் மத்தியில் அன்வார் இதனை தெரிவித்தார். கிள்ளான் துறைமுகத்தை சுற்றி மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு சோதனை நடவடிக்கைகளில் பயன்படுத்திய மின்சார ஸ்கூட்டர்கள், பீடி, சிகரெட், இரும்பு மற்றும் பிளாஸ்டிக் குப்பைகள் என 121.65 மில்லியன் மதிப்புள்ள கடத்தல் கும்பலை சுங்கத்துறை முறியடித்துள்ளது.
ஆஸ்திரேலியா அருகே உள்ள பப்புவா நியூ கினியா நாட்டில் ஏற்பட்ட பெரிய நிலச்சரிவில் 2000த்திற்கும் மேற்பட்டோர் பூமிக்கு அடியில் புதைந்திருக்கலாம் என்று அஞ்சப்படுவதாக அந்நாட்டின் தேசிய பேரிடர் மையத்தின் இயக்குனர் தெரிவித்துள்ளார். முன்னர் சுமார் 670 பேர் பூமிக்கு அடியில் புதைந்து விட்டதாக ஐநா அதிகாரி ஒருவர் தெரிவித்திருந்த நிலையில் இந்த எண்ணிக்கை உலகை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. உடல்களை மீட்பதில் சிரமம் ஏற்பட்டுள்ளதாகவும் இந்த பேரிடரில் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கையை இன்னும் உறுதி செய்ய முடியவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசமின்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.